நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வென்றார் எடப்பாடி, பன்னீருக்கு நிரந்தர தடை. பாஜக நினைப்பதென்ன, பன்னீருக்கு ஏன் இந்த நிலைமை? இப்போ பாருங்க, எல்லாமே போச்சுங்க. பன்னீர் அவர்களால் இனி அரசியல் களத்தில் பயணிக்க முடியுமா என்பதே சந்தேகமாக இருக்குது. ஆனால் தேர்தல் ஆணையத்துக்கு ஓடி இருக்கிறார். தேர்தல் ஆணையத்துக்கு ஓடி இருக்கிறாரு. அவர் நினைப்பது நடக்குமா என்பதை பற்றி இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அப்படி என்ன தேர்தல் ஆணையத்தில் சொல்லியிருக்கார் என்பதை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் எடுத்து சொல்ல போகிறோங்க. முதல்ல பன்னீர்செல்வத்துக்கு என்ன நிரந்தர தடை? உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலேருந்து நீக்கிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் சசிகலா போன்றே அவர் தன்னை ஒரு ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லிட்டு இருக்காரு. அதுவும் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி சட்டப்பூர்வமாகவும் சரி, தொண்டர்கள் மூலமாகவும் சரி, நிர்வாகி மூலமாகவும் சரி கட்சியை கைப்பற்றி விட்டார் என்ற விஷயமானது எல்லாருக்கும் தெரியும். சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். ஆனால் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் கட்சி போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த கட்சியை எப்படிங்க கைப்பற்ற முடியும்? நம்ம களத்துக்கு போனோம், மக்கள் செல்வாக்கை பெற வேண்டும், தொண்டருடைய செல்வாக்கை பெற வேண்டும், பின்னாடி தொண்டர்கள் அணிவகுக்க வேண்டும். அதை பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்காக கட்சியானது பன்னீர்செல்வம் பக்கம் வந்துடும். ஆனால் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நீதிமன்றமாக போய் கதவுகளை தட்டுகின்றார். அதனை தாண்டி யார் அவருக்கு விசுவாசமாக இருப்பாங்களோ அவங்க கிட்டலாம் போய், ஐயா எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லி என்னை உள்ளே சேர்த்துக்க சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்பது, இல்லையா டெல்லிக்கு ஓடுவது, இப்படி அடுத்தவரையே நம்பிக்கிட்டு இருந்ததுனால தான் இன்னைக்கு பன்னீர்செல்வத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு. இப்படி இருந்தாலும் அதிமுகக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் தான் அதிமுக என்று சொல்லிவிட்டு அதிமுக அடையாளங்களை ஒட்டுமொத்தமாக பயன்படுத்தி கொண்டிருந்தார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சசிகலாவுக்கு ஒரு நிலைப்பாடு, பன்னீர்செல்வத்துக்கு ஒரு நிலைப்பாடு போன்று சசிகலா மீது வழக்கு தொடுத்தாங்க. ஆனால் அது நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போல. ஆனால் பன்னீர்செல்வம் மட்டும் அதிமுக அடையாளங்களை பயன்படுத்துகின்ற போது நீதிமன்றம் வரைக்கும் போனார், வழக்கு தொடுத்தார். வழக்கை விசாரித்த நீதியரசர் சதீஷ்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும், பன்னீர்செல்வம் அவர்களே, நீங்கள் அதிமுக அடையாளத்தை பயன்படுத்தக்கூடாது, அதற்காக நாங்கள் இடைக்கால தடை விதிக்கிறோம், உங்கள் தரப்பு நியாயங்களை சொல்லுங்க அப்படின்னு சொன்னால், வழக்கமாக கடந்த காலங்களில் என்ன சொன்னீங்களோ அதையே சொல்கிறீங்க. அதுலேயும் 3 முறை வந்து உங்கள் தரப்பு வாதம் என்னங்க அப்படின்னு கேட்ட பிறகும் எந்த ஒரு வாதத்தையும் வைக்கல. அதனால் நீங்கள் இரட்டை இலையை பயன்படுத்துவதோ இல்லை அதிமுக அடையாளங்களை பயன்படுத்துவதோ கூடாது, அதனால் நாங்கள் ஒரு இடைக்கால தடையை விதிக்கிறோம் அப்படின்னு வந்து நீதியரசர் சதீஷ்குமார் அவர்கள் சொன்னார். உடனடியாக பன்னீர்செல்வம் அவர்கள் பொறுத்த வரைக்கும் உயர்நீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு போனார். உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் ஆர் மகாதேவன், முகமது சபீக் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இங்கே மேல்முறையீட்டுக்கு வந்ததே தப்புங்க. பிரதான வழக்கு நீதியரசர் சதீஷ்குமார் அவர் விசாரிச்சுக்கிட்டு தானே இருக்கிறாரு. அந்த வழக்கு முடிகிற வரைக்கும் நீங்கள் ஏன் அதிமுக அடையாளத்தை பயன்படுத்தணும்? அதனால் கீழமை நீதிமன்றத்தில் முதன்மை வழக்கு இருக்கின்ற பொழுது இங்கே மேல்முறையீட்டுக்கு வந்தது, இந்த மனுவை எங்களால் விசாரிக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு பன்னீர்செல்வத்துடைய மனுவை முகமது சபிக் நீதியரசர் ஆர் மகாதேவன் அவர்கள் தள்ளுபடி பண்ணாங்க. மீண்டும் முதன்மை வழக்கானது நடந்தது நீதியரசர் சதீஷ்குமார் அவர்கள்கிட்ட. ஏற்கனவே சதீஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் ஒரு இடைக்கால தடையை விதித்திருந்தார் இல்லையா? அதனுடைய வாதமானது இந்த மார்ச் 12ஆம் தேதி நடந்தது. இந்த மார்ச் 12ஆம் தேதி இரு தரப்பு வாதத்தையும் கேட்ட பிறகு தேதி குறிப்பிடாம தீர்ப்பு தள்ளி வைக்கப்பட்டது. அப்புறம் நேற்று வந்தது தீர்ப்பு. அந்த தீர்ப்பில் தான் பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் தொடர்பில்லை, அதனால் அதிமுகவுடைய அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிரந்தர தடையை விதிச்சிட்டாங்க. பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் என்னை சட்டவிரோதமாக நீக்கியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சியை கொடுத்துடல. எல்லா நீதிமன்றத்திலும் வழக்குகள் முடிந்தாலும் அதிமுக யாருக்கின்ற பிரதான வழக்கானது உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்கிறது. அதனால அதிமுக யாருக்குன்னு முடிவாகாத பொழுது நீங்கள் எந்த விதத்திலும் இதுக்கு தடை விதிக்க கூடாது, எங்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுது. அதுவும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா? இப்போ தேர்தல் கமிஷனில் போயிட்டு நாங்கள் தேர்தல் நெருக்கத்தில் எங்களுக்கான சின்னத்தை கேட்க முடியல, பெரிய தடையாக இருக்கிறது அப்படின்லாம் வாதாடினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பொதுக்குழு நடத்தக்கூடாது என்று சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போனாங்க. ஆனால் நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சியினுடைய உட்கட்சி ஜனநாயகமே வந்து பொதுக்குழு நடத்துவது தான், அதெல்லாம் தடை விதிக்க முடியாது என்று சொல்லிட்டு பன்னீர்செல்வம் கேட்ட தடையை விதிக்காமல் அவருடைய மனு தள்ளுபடி ஆச்சுங்க. ரெண்டாவது, பொதுக்குழு நடத்தப்பட்டதுங்க. பொதுக்குழு நடத்தப்பட்டது செல்லாதுன்னு அறிவிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போனாருங்க. எல்லா நீதிமன்றமும் பொதுக்குழு நடந்தது செல்லும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. அதற்கு பிறகு பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் தீர்மானங்கள் போட்டாங்க. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் வந்து என்னை நீக்கியிருக்காங்க. அதனால் தீர்மானங்கள் செல்லாது என்று அறிவிக்க வேண்டும். ஏன்னா நான் தான் ஒருங்கிணைப்பாளர், நான் தான் பொதுக்குழு கூட்டுவதற்கான அறிவிப்பை வெளியிடணும். இரண்டாவது, நான் கட்சியில் பொருளாளராக இருந்தேன். நான் பொருளாளராக இருந்து வரவு கணக்கு தாக்கல் பண்ண வேண்டும். ஆனால் எதற்குமே அனுமதி இல்லை, சட்டவிரோதமாக நீக்கியிருக்கிறாங்க அந்த தீர்மானத்தின் மூலமாக. ஆனால் தீர்மானம் செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு மூன்றாவது முறையாக தீர்மானம் செல்லாது அப்படின்னு கேட்டு எல்லா நீதிமன்றத்தின் கதவுகளையும் தட்டினாருங்க. மொத்தத்தில் 3 வழக்குகளிலும் சரி எடப்பாடி பழனிசாமிக்கு தான் வெற்றி கிடைத்தது. உச்ச நீதிமன்றத்துக்கு கடைசியில் போனாங்க, அவங்க கூட எந்த ஒரு நிவாரணமும் வழங்க முடியாது, உங்களுக்கு நிவாரணம் வழங்கணும்னா ஒட்டுமொத்த கட்சியும் முடங்கி போய்விடும், அதனால் நீங்கள் பிரதான வழக்கு இருக்குது பாருங்க உரிமையல் நீதிமன்றத்தில், அதை ஒன்றா வேகப்படுத்துங்க, எங்களால் உங்களுக்கு எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது, கட்சி இன்னொருத்தர் தலைமையில் ரொம்ப தூரம் கடந்து போய்விட்டது, உங்களுக்கு நிவாரணம் வழங்கணும் என்றால் ஒட்டுமொத்த கட்சியும் குழப்பம் ஏற்பட்டுவிடும், அதனால் நீங்கள் முதன்மை வழக்கில் போய் பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலே இல்லைங்க, கட்சி விதிகளின்படி இல்லை நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி. அதனால் அதிமுகவினுடைய எந்த விதமான அடையாளங்களையும் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினார்னா தேர்தல் நேரத்தில் மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்படும். 31 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு இருக்கின்றோம், அந்த கட்சிக்கு பெரிய ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ்குமார் அவர்கள் கிட்ட தன்னுடைய வாதத்தை வச்சாங்க அதிமுக தரப்பில் விஜய் நாராயணன் என்று நான் நினைக்கிறேன். உடனடியாக நீதியரசர் அதிமுக தரப்பில் என்ன வாதம் வைக்கப்பட்டதோ அந்த வாதத்தின் அடிப்படையில் பன்னீர்செல்வம் இனிமே அதிமுகவுடைய அடையாளங்களை பயன்படுத்த நிரந்தர தடை. ஆனால் பன்னீர்செல்வம் அடங்குவாரா? நீதிமன்றம் நீதிமன்றமாக படியேறினவர் இல்லையா? அதனால் நாங்கள் மேல்முறையீட்டுக்கு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நிச்சயமாக உச்ச நீதிமன்றத்துக்கு போவாருங்க. ஆனால் உச்ச நீதிமன்றமானது ஏற்கனவே மனுவை தள்ளுபடி பண்ணிட்டு இருப்பதனால இவர் தொடர்ச்சியாக கட்சியை முடக்குகின்ற வேலையில பார்க்குறார் என்று ஏற்கனவே நீதியரசர்கள் வெளிப்படையாக கருத்து தெரிவித்திருப்பதனால இந்த முறை அவருக்கு உச்சநீதிமன்றத்தில் ஏமாற்றம் தான் மிஞ்சும். இதற்கிடையில் நம்ம பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் தேர்தல் கமிஷனை நாடி இருக்கிறார். அந்த தேர்தல் கமிஷன் அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த தேர்தலில் வந்து அதிமுக ஓபிஎஸ் அணி என்று போட்டியிடுவதற்கான வாய்ப்பு எனக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்குறார். ஆனால் அதிமுக அடையாளங்களை பயன்படுத்துகின்ற வழக்கிலே வந்து அதிமுக ரெண்டா பிரியலைங்க. அதிமுக ரெண்டா பிரிந்திருந்தால் தான் சின்னங்கள் முடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதிமுக ரெண்டா இல்லாத காரணத்தினால பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் அதிமுக அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வத்துக்கிட்டே கேளுங்க, அதிமுக ரெண்டா உடஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. பன்னீர்செல்வமே நீதிமன்றத்தில் ஒத்துக்கிட்டாரு, அதிமுக ரெண்டா உடையலைங்க, ஆனால் எங்களுடன் சேர்ந்து ஒரு 4 பேரை மட்டும் சட்டவிரோதமாக நீக்கியிருக்கிறாங்க, என்ன தப்பு பண்ணும் அப்படின்றத சொல்லவே இல்லைங்க அப்படின்னு அவரே ஒத்துக்கிட்டு இருக்கார். இப்போ தேர்தல் கமிஷனானது அதிமுக ரெண்டா உடைஞ்சாதானே ஓபிஎஸ் அணி இபிஎஸ் அணி என்று சொல்லிட்டு பன்னீர்செல்வத்துக்கு அதிமுக ஓபிஎஸ் அணி என்று போட்டியிடுவதற்கான வாய்ப்பை கொடுப்பாங்க. அதனால் அதிமுக ஓபிஎஸ் என்று கேட்பதற்கான வாய்ப்பில்லை. கேட்டுட்டாரு, ஆனால் கொடுப்பதற்கான வாய்ப்பில்லை. சரி, ரெட்டலையை நாங்கள் பயன்படுத்த வேணும், ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போகிறதுக்கான அதிகாரம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷனை அணுகியிருக்கின்றார். அது கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடைக்க வாய்ப்பே கிடையாது. முதல் காரணம், நீதிமன்றத்திலே வந்து பன்னீர்செல்வம் சொல்லியிருப்பார், தேர்தல் நெருக்கத்தில் இருக்குதுங்க, அதனால் தேர்தல் கமிஷனில் போயிட்டு சின்னத்தை கேட்டு பெற முடியல, இங்கே வழக்கு இருப்பதனால, அதாவது அதிமுக அடையாளங்களை பயன்படுத்த தடை இருப்பதனால அதிமுக சின்னத்தை கேட்டு பெறுவது எங்களால் முடியாத காரியமாக இருக்குது, அதனால் தீர்ப்பை சீக்கிரமாக வழங்க வேண்டும் என்று கேட்டார். பன்னீர்செல்வம் தடையை நீக்க சொன்னார். ஆனால் இப்போ மட்டும் வந்து பாருங்க, தேர்தல் கமிஷனில் போயிட்டு சின்னத்தை கேட்பாராம், தேர்தல் கமிஷன் அப்படியே அள்ளி அவருக்கு கொடுத்துருமா. நீதிமன்றமே ஒட்டுமொத்தமாக பன்னீர்செல்வம் அதிமுக இல்லை என்று உறுதி செய்து விட்டது. ஆனால் சின்னம் வழங்குவதாக இருந்தாலும் சரி, அவர் என்ன கட்சியை சார்ந்தவர் என்பதை முடிவு செய்வதாக இருந்தாலும் சரி, தேர்தல் கமிஷன் தான். ஆனால் தேர்தல் கமிஷனுக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. இருந்தாலும் நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலை கண்டிப்பாக அவங்க கடைபிடிப்பாங்க ஒன்று. இரண்டாவது, கட்சி யார்கிட்ட இருக்குது என்பதை பற்றியும் பார்ப்பாங்க. பெரும்பான்மையின் அடிப்படையில் தான் சின்னமானது ஒதுக்கப்படும். அதுலேயும் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சராக இருந்தார், அவர் தான் தலைமை என்று ஏற்கனவே வந்து தேர்தல் கமிஷனானது அங்கீகாரம் பண்ணியாச்சுங்க. அதனால் அவருக்கு ரெட்டலை கிடைக்க வாய்ப்பு கிடையாது. அரசியல் ரீதியாக உங்களுக்கு சொல்லணும்னா பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் இனி புதிய சின்னத்தில் நின்றார் என்றால் ஒரு புதிய கட்சியை தொடங்க வேண்டும். புதிய கட்சியை தொடங்கினார்னா முதன்மை வழக்கானது காலி ஆகிடும். உரிமையில் நீதிமன்றத்தில் போய் அதிமுக என்று உரிமை கொண்டாட முடியாது. அதனால் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் இரட்டை இலை கேட்டு தான் ஃபைட் பண்ணுவார். ஆனால் பாஜக பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாக்கு வங்கியை அதிகரிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால பன்னீர்செல்வத்துக்கு அதிமுக கொடுப்பதற்கான முயற்சிகளை முன்னெடுக்காது. அதனால் பன்னீர்செல்வம் ஒரு தனி சின்னத்தில் நில்லுங்க அப்படின்னு சொன்னாலும் சொல்லும் தேர்தல் ஆணையம், இல்லை தாமரையில் நில்லுங்க என்று சொல்லிட்டு கைவிரித்தாலும் கைவிரிக்கும். மொத்தத்தில் பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் தாமரையில் தான் நிற்பாருங்க. அது பாஜக தன்னுடைய வாக்கு வங்கியை அதிகரிப்பதற்காக அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் கமிஷனில் எந்த விதமான ரெக்கமெண்டேஷனும் பண்ணாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால் பன்னீர்செல்வத்துக்கு எல்லாம் போச்சு, கட்சி போச்சு, சின்னம் போச்சு, அடையாளம் போச்சு. அதோட அதிமுக என்று பெயர் சொல்லிக்கிட்டு ஒருங்கிணைப்பாளர் என்று திரியவும் முடியாது. எல்லாவற்றையும் விட எல்லா தீர்ப்புகளும் பன்னீர்செல்வத்துக்கு எதிராகவே வருகின்ற காரணத்தினால அவரிடத்துல தொண்டர்களும் இல்லை, தொண்டர்களும் போயிட்டாங்க. பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரன் இருவரும் தாமரை சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்று குக்கர் சின்னத்தை ஏற்கனவே தனக்கு கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற நம்முடைய டிடிவிக்கு கூட குக்கர் சின்னம் கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். அதனால் டிடிவியே தாமரை சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த காலகட்டத்தில் பன்னீர்செல்வத்துக்கு புதிய சின்னத்தையும் புதிய கட்சி பெயரையும் கொடுக்க போகிறாங்களா? நிச்சயமாக கிடையாதுங்க. பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய சின்னங்கள் அதிமுகவுக்கு கிடைக்கக்கூடாது, நமக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல என்ற ஒரே எண்ணத்தினால தான் அவர் தேர்தல் கமிஷனில் போயிட்டு எனக்கு ரெட்டலை வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். எந்த முகாந்தாரமும் இல்லாத காரணத்தினால தேர்தல் கமிஷனானது கண்டிப்பாக ரெட்டலை கொடுப்பதற்கான வாய்ப்பில்லை.
ஒருவேளை ரெட்டலை இருந்தால் தமிழகத்தில் பாஜக கூட்டணியானது பெருசாக வெற்றி பெறாது. அதனால் அதிமுக ரெட்டலை சின்னத்தில் நிற்கக்கூடாது என்றால் பாஜக தேர்தல் கமிஷனில் ஏதாவது சித்து வேலை காட்டினா ரெட்டலையானது பன்னீர்செல்வத்துக்கும் கிடையாது, எடப்பாடிக்கும் கிடையாது, போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு பேரும் ரெண்டு பெயர்லையும் சரி ரெண்டு சின்னத்திலும் சரி தனித்தனியாக போட்டியிடுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் அந்த அளவுக்கு பாஜக தரம் தாழ்ந்து போகாது என்பது என்னுடைய எண்ணங்கள். ஏன்னா எல்லா நீதிமன்றங்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகத்தான் தீர்ப்பளித்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியல் களத்தில் எது வேண்டுமானாலும் நடக்கும், யார் வேண்டுமானாலும் நண்பனாக, யார் வேண்டுமானாலும் எதிரியாக மாறலாம் என்பதுதான் எல்லா காலங்களிலும் நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்குது. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.